Hi all, எல்லாருக்குமே வணக்கங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு புது ஃப்ரிட்ஜு வந்து வாங்கியிருக்கோம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ண ஃப்ரிட்ஜு வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. சரி உள்ளே வந்து லைட் எதுவுமே எரியல. சரி ஓடுற வரைக்கும் ஓடட்டும்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜு வந்து ஆன் ஆகவே இல்லை. நானும் ஸ்டெப்லைசர் கழட்டிட்டு தனியாக கூட ஃப்ரிட்ஜு போட்டு பார்த்தேன், அப்போ கூட ஆன் ஆகலை. சரி இதுக்கு எதுக்கு நம்ம செலவு பண்ணிக்கிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புது ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ அந்த ஃப்ரிட்ஜு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ப்ளாகில் பார்க்க போகிறீங்க. நான் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து டி நகர் வசந்தன் கோல தான் இந்த ஃப்ரிட்ஜு வாங்குவேன். பட் வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. ஸோ நியர்பையே பார்க்கலாம்னு சொல்லி தேடும் போது குன்றத்தூர்லேயே ஒரு வசந்தன் கோ வந்திருக்கு. ஸோ அதை பற்றி எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறமா உள்ளே போய் பார்த்தபோது நிறைய ஃப்ரிட்ஜு மாடல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதில் ஒரு மாடல் தான் நான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை நான் உங்களுக்கு ப்ளாகில் காட்டுறேன்.
நாங்கள் குன்றத்தூர் வசந்தன் கோக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா டி நகருக்கு தான் நாங்கள் விசிட் பண்ணுவோம். ஏன்னா ரொம்ப வருஷம் நாங்கள் டி நகர்லேயே தான் வாங்கியிருக்கோம். இங்கே நிறைய மாடல்ஸ் ஃப்ரிட்ஜ் இருந்தது. நாங்கள் அந்த அண்ணன்கிட்ட கேட்கும் போது கோத்ரேஜும் வேர்ல்பூலும் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. பட் வந்து வேர்ல்பூலோட பிளாஸ்டிக் குவாலிட்டி கொஞ்சம் லோவாக தான் இருந்துச்சு. மற்றபடி எல்ஜி சாம்சங்கில் வந்து பிளாஸ்டிக் குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு, ரொம்ப திக்காகவும் இருந்துச்சு. நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுவும் வேர்ல்பூல் தான். அது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கும் வரைக்குமே எந்த ஒரு செலவுமே வைக்கல, ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. அதனால தான் இந்த வாட்டியும் நான் வேர்ல்பூலே வந்து சூஸ் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜு வந்து எந்த ஒரு ரிப்பேரும் ஆகலை, நல்லாவே இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பதினாலாயிரத்தி ஐநூறுரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்குமே இருக்குன்னு சொன்னாங்க. சிங்கிள் டோரு. டபுள் டோர் நம்ம சூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலர் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். ஒன் நைன்ட்டி டூ லிட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா லாஸ்ட்டாக வந்து ஃபைனல் ப்ரைஸ் பண்ணாங்க. பட் வந்து நான் கேட்கும் போது நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னாங்க. நீங்கள் கலர் பாருங்கள், அப்புறமா ஆஃபர் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கலர் நல்லா இருந்தது. இதுலேயே ப்ளூ கலர் கேட்டேன். பட் ப்ளூ கலர் ஸ்டாக் இல்லை, பர்பிள் மட்டும் தான் அவைலபிள் சொன்னாங்க. பர்பிள் தான் வந்து நல்லா மூவிங்கில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, இந்த கலர் கூட நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு தான் இந்த கலர் வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் போயிட்டோம். பட் டெலிவரி பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே கொடுத்துட்டாங்க. நாங்கள் சண்டே நைட்டு போயிட்டு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டோம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங்குள்ளேயே வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆஃப்டர்நூனே பண்ணிட்டாங்க. த்ரீ ஓ கிளாக்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறமா டெமோ கொடுக்கறதுக்கு பர்சன் வருவாங்கன்னு சொன்னாங்க. பட் வந்து வேண்டாம், ஸோ ஃப்ரிட்ஜு தானே நம்மளே வந்து போட்டுக்கலாம்னு சொல்லி நான் செட் பண்ணிட்டேன். டபுள் டோர்னால் வந்து டெமோ கொடுக்கலாம், இது சிங்கிள் டோர் தானே, நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணதுன்னு சொல்லிட்டு நானே வந்து செட் பண்ணிட்டேங்க. ஸோ டெமோக்கெலாம் எந்த ஒரு ஆளும் வரல. அவங்க கேட்டாங்க, நான் டெமோக்கு ஆள் கொடுக்கணுமா புக் பண்ணட்டுமான்னு கேட்டாங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். பழைய ஃப்ரிட்ஜு வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கிட்டாங்க.
ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் தான் வாங்கியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் வாங்கியிருந்தேன். இதில் வந்து ப்ளூ கலர் இருக்குன்னு சொன்னாங்க. பட் ப்ளூ கலர் வந்து ஸ்டாக் இல்லை. இதில் வந்து பர்பிள் தான் வந்து நல்லா மூவிங் சொன்னாங்க. சரி ஓகே, இந்த கலர் கூட நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஸோ இப்போ பாருங்கள், இந்த ஃப்ரிட்ஜை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஒரு வேட்டி
ஃபஸ்ட்டு நாளே வந்து நான் ஃப்ரிட்ஜு வாங்கின உடனே முதல்ல வந்து பால் தான் காய்ச்சி வச்சேன். அப்புறம் வந்து சாமி கும்பிட்டோம். சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு பொட்டு மாதிரி வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து முதல்ல வந்து பால் வச்சோம். அதுக்கப்புறம் தான் மாவுலாம் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்ரிட்ஜு ஓவரால் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ரொம்ப வருஷம் கழித்து ஒரு டுவெல் இயர்ஸ் கழித்து தான் நாங்கள் வந்து இந்த ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம். முன்னாடி இருந்த ஃப்ரிட்ஜும் பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் தான். ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நல்லா இருக்கும்போது எதுக்கு அதை நம்ம சேஞ்ச் பண்ணணும் சொல்லி அப்படியே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா அது ரிப்பேர் ஆன உடனே சரி அதுக்கு ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் கொடுத்து செலவு பண்ணுறதுக்கு புது ஃப்ரிட்ஜே வாங்கிடலான்னு. இந்த கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பார்த்த உடனே இது புக் பண்ணிட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. அப்புறம் ஆஃபர் ப்ரைஸ் வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லியிருந்தாங்க. ரெடி கேஷ் கொடுத்து இந்த ஃப்ரிட்ஜை நாங்கள் வாங்கிட்டோம். ஸோ ரொம்ப வருஷம் கழித்து ஒரு புது வீட்டுக்கு ஒரு புது ஃப்ரிட்ஜு வாங்கினதில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப happy. Thank you so much. Bye.